அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரம்பை இலைங்க. இப்போது திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த மாதிரி ஊர்லெல்லாம் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இலை அப்படின்னு சொல்லலாங்க. இது வந்து வாசனைக்காக பயன்படுத்துவாங்க. இப்போ பிரிஞ்சி, பிரியாணி, குருமா அந்த மாதிரி நான்வெஜ்ஜு, வெஜிடேரியன் ஃபுட்டு அந்த மாதிரி எல்லாம் சமைக்கும்போது இந்த ஒரு இலையை நல்லா கழுவிட்டு எண்ணெயில் வதக்கி நம்ம சமைச்சோன்னா, இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த எல்லா வாசனையும் சேர்ந்த மாதிரி ரொம்ப ஒரு அருமையான வாசனையாக இருக்குங்க. சுவைக்கு மட்டும், சுவைக்கும் வாசனைக்கும் இதை பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம ஊர்லேயும் வந்து இதில் வந்து ஹோட்டல்லெல்லாம் நல்லா பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், நான் பிரித்து நட்டு வச்சுருக்கேங்க, நல்லா வளர்ந்துட்டு வராங்க. இப்போ மலேசியா, சிங்கப்பூர்லலாம், இந்தோனேஷியாலெல்லாம் இதை வந்து வச்சு எல்லா சமையல்லையும் பயன்படுத்துகிறாங்க. இதை ஜூஸாக கூட எடுத்து சாப்பிட தொடங்கியிருக்காங்க. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. மிக்க நன்றிங்க.